பாடகி சின்மயி ஸ்ரீபடா ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு பாடகி. அவங்களுடைய குரலில் ஒரு பாடல் வருதுன்னா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே வந்து இருக்காங்க. ஸோ இவங்களுடைய கணவர் ராகுல் அவர்களும் வந்து ஒரு நடிகர் தான். அவர் வந்து சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் சின்மயிக்கும் வந்து கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து நான் சின்மயி கிட்ட ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டேன், மாங்கல்யத்தை வந்து நீ போட்டிருந்தாலும் சரி போடலைனாலும் சரி அது எல்லாமே உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா வந்துட்டு எந்த ஒரு ஆம்பளையும் வந்து சிம்பிள் ஆஃப் மேரேஜுன்னு வந்து யாருமே வந்து எதையுமே வந்து விசிபிளாக வந்து போட்டிருக்கல. ஸோ அதனால் வந்துட்டு அது உன்னுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. இதற்கு இந்த காலத்தில் நிறைய ஆதரவுகள் தானே வரும். ஸோ நிறைய ஆதரவுகள் வந்துட்டுருக்கு ராகுல் அவர்களுக்கு. ஒரு சில பேர் நெகட்டிவாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.